நம்ம வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கும். ஆனா உடம்போ மனசோ நம்மளோட ஓட்டத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. சில சமயம் நம்ம உடம்பு ரொம்ப களைப்போட இருக்கும், சாப்பிடணும் போல இருக்கும், ஆனா பசியே வராது. காலை எழுந்திருச்ச உடனே சோம்பேறித்தன உணர்வு இருக்கும். காரணமே இல்லாம மனசு கவலைப்படும். நெருக்கடியே இல்லாம மனசு பதட்டமாகும். இது நிறைய பேர்த்துக்கு ஒரு காமனா இருக்கக்கூடிய ப்ராப்ளம். ஏதோ ஒரு சுமை மனசுக்குள்ள இருக்கிறது மாதிரியே இருக்கும். இது நிறைய பேர்த்துக்கு சொல்ல முடியாத ஒரு வேதனை. இந்த பிரச்சனைக்கு திருமூலர் ஒரு தீர்வை சொல்றாரு. உடம்புல ஒரு சக்தி ஓட்டம் இருக்கு, அதை நாடின்னு சொல்லுவாங்க. நாடி சரியா ஓடுற நேரத்துல மனசும் உடம்பும் சரியா இருக்கும். ஆனா ஸ்ட்ரெஸ், கோபம், கவலை, ஓவரா திங்க் பண்றது, இதெல்லாம் அந்த நாடியோட சரியா ஓடக்கூடிய ஓட்டத்தை கெடுக்கும். நாடி குழம்பிருச்சுன்னா உடம்பு வேற மாதிரி வேதனைப்படும், மனசு வேற மாதிரி உடைந்து போகும். திருமூலர் இதற்கெல்லாம் ஒரு அற்புதமான தீர்வை சொல்றார். அது நாடி சுத்தி உள் ஒலி கேட்கும் பயிற்சி. இது ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். அமைதியான இடமா பார்த்து உக்காந்துக்குங்க. நம்ம மூச்சு நம்ம காதுல கேட்குற அளவுக்கு அமைதியான இடமா இருக்கணும். மெதுவா நீளமா மூச்சை இழுங்க. உள்ளே நுழையிற காத்து நம்ம காதுல கேட்கும். அந்த ஒலியானது ன்னு கேட்கும். சுவாசத்தை வெளியே விடும்போது அந்த ஒலி கேட்டுக்கிட்டே விடுங்க. வெளியே வரும்போது ஆன்னு கேட்கும். இந்த ஒலி நம்மளோட மனசை அமைதி மட்டும் ஆக்குறது இல்லை, நம்ம பிரெயினையே ரீசெட் பண்ணி வைக்கும். இதுதான் உள்நாதம். இந்த பயிற்சியில கிடைக்கக்கூடிய நன்மைகள். இந்த ஒலியை ரெண்டு நிமிஷம் நீங்க கேட்டா உடம்புல வலிமை கூடும், மனசுல அமைதி சேரும், உள்ள இருக்கக்கூடிய பதட்டம் கரைஞ்சு போகும். திருமூலர் சொன்னது போல உள்நாதத்தை கேட்பவன் உள்ள கலக்கம் கடக்கும். இன்றைய எபிசோடுல நாடி சுத்தி, உள்ஒலி, அதன் சக்தி எல்லாம் பார்த்தோம். ஆனா இன்னொரு பெரிய கேள்வி இருக்கு. இந்த உள்ஒலி பயிற்சி எப்படி ஒருவரின் உடல் வலி, தலை சுற்றல், அலைச்சல் இவைகள் எல்லாவற்றையும் நீக்குகிறது என்று, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய சித்தர் ரகசியம் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். பயிற்சி வெறும் நாலு நிமிஷம்தான், ஆனா அதோட பலன் உங்க வாழ்க்கையவே மாத்திரும். தொடர்ந்து இணைந்திருங்க.